யாரம்மா இந்த வீடியோ பார்க்குறாங்கல்ல, அம்மாவோட ஆளு.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஹாய் அப்பா சொல்லு.
இது எப்படி தெரியுமா இருக்குது?
நான் சொல்கிறேன்னே நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணை அம்மான்னு சொல்லி கூடலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அம்மானா அது மரியாதை. ஆனால் யாருன்னே தெரியாத ஒருத்தனை அப்பான்னு சொல்லி கூடுறது ரொம்ப கேவலம்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
Minute, get it how you live it. 10 toes in when we standing on business. I'm a big stepper. Underground method,
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
நம்மலாம் கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி போடுவோம். ஆனால் வியூஸும் போகாது, லைக்ஸும் போகாது. ஆனால் இப்படிப்பட்ட வீடியோக்கு மட்டும் நல்லா லைக்ஸும் போகும், வியூஸும் போகும். பசங்க தான் காஜியாக இருக்குன்னு பார்த்தா யூடியூப்பு, இன்ஸ்டா அல்காரிதம் கூட காஜியாக தான் இருக்கும் போல். ஏன்னா இப்படிப்பட்ட வீடியோ தான் நல்லா ரெக்கமெண்ட் பண்ணுது.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா?
கடிச்சா கடிப்படாதவன், புடிச்சா புடிப்படாதவன், அவன் யாரு?
கண்டிப்பாக டபுள் மீனிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லிட்டு போங்க. இதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு எனக்கு மூளை இல்லை. உங்களுக்காட்டும் இருக்கான்னு பார்ப்போம்.
தெரியாதா? போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடுப்போ.
6க்கு ஒரு வாட்டி, 7க்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி.
பப்ளிக் பிளேஸ்ல இப்படி எருமை மாதிரி நின்னுக்கிட்டு நார் அடிச்சிட்டு இருக்கிற அறிவில்ல?
ஐயோ முடியலையா, முட்டிக்கிட்டு நிக்கிறேன்.
படுத்தா ஒரு வாட்டி, முடிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒண்ணு நினைச்சா ஒரு வாட்டி.
ஐயோ, அதுக்குள்ள எவ்வளவு உள்ள போயிட்டானே. Hello hello.
இந்த பாட்டுக்கான மீனிங் சத்தியமாக எனக்கு தெரியாது. ஆனால் அடிக்கடி டாய்லெட் வருதுன்னு அவசரமாக டக்கு டக்குன்னு போக வந்துருமா, அதான் கரெக்டாக மேட்ச் ஆகுது இந்த சாங்குக்கும் அந்த டாய்லெட்டு போகிறதுக்கும். அதுவும் மழை காலத்தில் சொல்ல வேண்டாம், 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்துகிட்டே இருக்கும்.
Sorry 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 sorry.
நைட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இத போட்ட உடனே நான் ஒரு பெண்ணாவே உணர்றேன்.
அப்போ சாரி சுடிதார்லாம் கட்டும்போது நீ என்ன ஆம்பளை மாதிரியே உணர்ந்த?
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க.
என் ஏரியாவுல நான் தான் பெரிய ஆளு.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருந்துக்கா, கொஞ்சம் நைட்டை கொஞ்சம் கீழே இறக்கி விடு. நம்ம பசங்களாம் ரொம்ப மோசமான பசங்க, தொடைய பார்த்தே காஜியா வானுங்க.
ஏதோ பிட்டு பட ஷூட்டிங் போல இருக்கு.
அஞ்சரைக்குள்ள வண்டி நாளை ராவில வரும்.
அஞ்சரைக்குள்ள வண்டி போடண்டா, அத தமிழ்ல ரீமேக் பண்றாங்கோ.
வாங்க குருவே, என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆண்டிக்கு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கு எதுலேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணால் எல்லாரும் பார்ப்பாங்கன்னு. அதான் கரெக்டாக எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணுமோ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாதாது, எனக்கு பிடிக்காது.
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
உனக்கு என்ன 16 வயசு பருவம் என்னப்பா?
பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்காங்க, என்ன விட 20 வயசு ஜாஸ்தி. அவங்களே அப்படி ஸ்டைல் பண்ணும்போது நான் இதெல்லாம் கூட என்ன?
நாய்க்கு திறந்துச்சுன்னா அடிச்சி பட.
ஒரு மனுஷன் ஸ்டைலா போறது உங்களுக்கு பொறுக்காது.
அழகாதனடா இருக்கு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீ.
ஒரு உண்மை சொல்லி ஆகணும்னா நம்ம குட்டி தொப்பை வந்து மேக்கப் இல்லாமல் கூட ஏதோ பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் மேக்கப்போட ரொம்ப கொடூரமாக இருக்குது. லிப்ஸ்டிக் வேறு ரொம்ப அதிகமாக இருக்குது.
கொஞ்சானு பவுடர் போட்டு வந்தா அதுக்காக இந்த வந்துருச்சலா? நான் என்ன உன்னை கத்தி எடுத்தா குத்துனேன்? இந்த கத்து கத்துற?
ஐஸ்வர்யா, நான் குந்தவி, கௌதமோட வைஃப்.
ஒருவேளை நடிகையா இருக்குமோ?
ஆமா ஆமா, நடிகதா.
நடிகை தானா? பேர் என்ன?
KR Vijaya.
அப்ப நான் யாரு?
Excuse me.
S.
ஒரு கிஸ் கிடைக்குமா?
என்ன?
நாளைக்கே திருப்பி கொடுத்துறேன்.
போடா.
மூஞ்ச பார்க்கும்போது பொண்ணு மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்னொரு ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது ஆண்டி மாதிரியா இருக்குது. உண்மையாகவே ஆண்டி தானா இல்லாட்டா பொண்ணான்னு கண்டுபிடிக்க ஒரு யுகம் வேணும் போல.
கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்.
இந்த டான்ஸ்லேயே ரீமிக்ஸ் சாங் இருக்கு தெரியுமா? அதான் டான்ஸை வெறித்தனமாக காமிக்குது. அந்த சாங்கை மட்டும் நம்ம மியூட் பண்ணிட்டு இவங்க டான்ஸை பார்த்தா டான்ஸில் ஒன்றுமே இருக்காது.
Hey, y'all, come look at this.
எங்க வச்சு தேய்க்கிறாங்க? என்ன சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா? அந்த அங்க துவைக்கிற பாதி வேற இடத்துல வச்சு துவைக்க பாதி. நீ முதல்ல விளையாடியா?
ப்ரோ மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ.
இவங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணுறது புள்ள குட்டி பெற்றுக்கிட்டு பொண்டாட்டி புள்ள கூட வாழ்கிறதுக்காக இல்லை. இப்படி ரீல்ஸ் பண்ணணும், பொண்டாட்டி கூட ரீல்ஸ் பண்ணணும், குழந்தை வந்துச்சுன்னா குழந்தைய வச்சு ரீல்ஸ் பண்ணணும். அதுக்காக தான் இவனுங்க மெயினாக கல்யாணமே பண்ணுறாங்க போல்.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
போலீஸ்க்கு பயப்படக்கூடாது. என்ன கிளாஸ் எடுக்கிறியா? நீ பொழப்புக்கு ரவுடி, நான் பிறந்ததுல இருந்தே ரவுடி.
இதெல்லாம் கண்டுக்கப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு. இவகிட்ட என்னடா பேச்சு?
எவனுக்கும் பயப்பட மாட்டேன்.
யாரோட அப்பான்னு தெரியல, பாவண்டா அந்த மனுஷன் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காரு. இன்னசென்ட்டாக கூட்டு வந்து இப்படி தாண்டா வீடியோ எடுக்கும் பேரில் என்னெல்லாம் அக்க போர் பண்ணுறானுங்க.
ஏண்டா போத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
இது என்னடா காஞ்சனாக்கு வந்த சோதனை. காஞ்சனா மூவில காஞ்சனா பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனால் நம்ம தம்பி பண்ணுறதை பார்க்கும்போது அந்த காஞ்சனாவே நம்ம தம்பியை பார்த்து பயப்படுவோம்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.